Hi friends, welcome to Dream House channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற வீடு பார்த்திங்கன்னா திண்டுக்கல் ரயில்வே ஜங்ஷன் பக்கத்தில் பசுமை நகருங்கிற ஏரியாவில் தான் நண்பர்கள் இந்த வீடு லொக்கேட் ஆயிருக்கு. இந்த வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒரு வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். ஃப்ரீயாக இருக்கும்போது பார்த்துக்கலாம் நண்பர்களே. இந்த வீட்டோடைய லேண்ட் அளவுன்னு பார்த்தீங்கன்னா 1200 சதுரடி இடத்துல 1000 சதுரடியில் வந்து பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நமக்கு சுற்றிலுமே பார்த்திங்கன்னா முக்கால் அடி மெயின்டெனன்ஸ்க்காக இடம் விட்டு சூப்பராகவே அழகாகவே நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட்டில் ரோடு பேஸுன்னு பார்த்தீங்கன்னா 23 அடி ரோடு பேஸ் நமக்கு கிடச்சிருது. அதே போல் ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தீங்கன்னா சிம்பிளாகவே அழகாகவே சூப்பராக பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் என்ட்ரு ஆகிறதுக்கு முன்னாடி நமக்கு எம்எஸ்ஐ யூஸ் பண்ணி ஃபுல்லாகவே நமக்கு கிரில் கேட்டு நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா நமக்கு கார் பார்க்கிங் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய கார் பார்க்கிங் கிடச்சிருது. அதே போல் கார் பார்க்கிங்கில் டெரஸு போகக்கூடிய ஸ்டெப்பு, வாஷ்ரூமு, போர்வெல் எல்லாமே அமைஞ்சிருக்கு நண்பர்களே. இந்த வீடு பார்த்திங்கன்னா 100% வாஸ்து முறைப்படி சூப்பராகவே நமக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டோட விலைன்னு பார்த்தீங்கன்னா 45 லட்ச ரூபாய் கோட் பண்ணியிருக்காங்க. நெகோசியபிள் தான் நண்பர்களே. இந்த வீட்டுக்கு ராஜநிலை டோர்னு பார்த்தீங்கன்னா தேக்கு தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதே போல் இந்த வீட்டோட ஹால் அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெரிய ஹால் கிடச்சிருது. இதே போல் காற்றோட்ட வசதிக்கு நமக்கு 2க்கு 4 அப்படிங்கிற இது 4க்கு 4 அப்படிங்கிற சைஸில் 2 ஜன்னல்கள் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இதில் பால் சீலிங்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. அக்னி மூலையில் பார்த்தீங்கன்னா நமக்கு கிச்சன் அமைஞ்சிருக்கு. கிச்சனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 9க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய கிச்சன் நமக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சனில் நமக்கு தேவையான அளவுக்கு செல்ஃபுகளும் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் டாப்பு பார்த்தீங்கன்னா நமக்கு பிளாக் கிரைனைட்டை யூஸ் பண்ணி க்ளோசிங் பண்ணி கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டுடைய இது மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூமோட அளவுன்னு பார்த்தோம்னா நமக்கு 8க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நமக்கு ஒரு பிரம்மாண்டமாக பெரிய பெட்ரூம் கிடச்சிருது. அதே போல் வித் அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் நமக்கு அமைஞ்சிருக்கு நண்பர்களே. ஒரு டோர் கொடுத்து வெளியில் வர்ற மாதிரி நமக்கு போர்வெல் வந்து அமைஞ்சிருக்கு வாஸ்து முறைப்படி. பின்னாடி நம்ம கொஞ்சோண்டு காம்பவுண்ட் வால் எழுப்பி கார்டன் பர்பஸ்க்காக இடம் விட்டுருக்காங்க.
இந்த வீடு வந்து சவுத்து ஃபேஸிங் வீடு. இந்த வீட்டுடைய இது செகண்ட் பெட்ரூமு. செகண்ட் பெட்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் ஒரு பெட்ரூம் கிடச்சிருது வித் அட்டாச் பாத்ரூமோட. அட்டாச் பாத்ரூம் பார்த்திங்கன்னா நமக்கு இந்தியன் ஸ்டைலில் அமைச்சு கொடுத்துருக்காங்க நண்பர்களே. இந்த வீட்டை பற்றி மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.